வணக்கம். சனிக்கிழமை நடந்த சம்பவம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் விஜய் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. வெற்றிகரமாக ஐந்தாவது நாள் அப்படின்னு போஸ்டர் தான் ஒட்டணும். வீட்டை விட்டு வெளியே வந்தோமா, போய் மக்களை சந்தித்தோமா, போய் மன்னிப்பு கேட்டோமான்னு இல்லாமல் இப்போ வரைக்கும். ஆனால் என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ அதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தவறு நடந்துருச்சு, அந்த தவறை நினச்சி வருத்தப்படணும். அதை வருத்தப்பட்டு ஒரு வீடியோ வெளியிடணும். அந்த வீடியோவே வந்துட்டு ஒரு அபத்தமான வீடியோ. அது ஒரு ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு மனிதாபிமானத்துடைய எந்த ஒரு புள்ளியுமே இல்லாத ஒரு வீடியோ வெளியிட்டார். அதுக்கு பின்னாடியும் இப்போ வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. ஆள் அப்படியே போய் செட்டில் ஆகிட்டார் வீட்டுக்குள்ளே. எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ நம்மளே வார இறுதி நாட்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் இருக்கணும்னு நினச்சோம்னா காலையிலேருந்து ஒரு மத்தியானம் வரைக்கும் வீட்டில் இருப்போம்னு வைங்களேன். டிவி பார்த்துட்ருப்போம், ஃபோன் நோண்டிகிட்ருப்போம், புக்கு படிச்சுட்ருப்போம். ஆனால் அந்த சாயங்காலத்துக்கு மேலே நம்மளால் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது. கொஞ்சம் அப்படி லைட்டாக காலார வெளியே போய் நடந்துட்டு வருவோம், போய் நம்ம ஃப்ரெண்டை யாரையாவது பார்த்துட்டு வருவோம், இல்லை கொஞ்சம் போய் எங்கேயாவது போய் பசங்க யாராவது ஏதாவது விளாண்டுட்டு இருந்தானுங்கன்னா போய் கொஞ்சம் கேரம் போர்டு அது இதுன்னு ஏதாவது விளாடுவோம். அப்படி ஒரு மனிதர்களோடு இருக்கணும்னு நம்ம எல்லாம் விருப்பப்படுவோம் இல்லையா? இந்த மனுஷன் தனியாக இருக்கணும்னு விருப்பப்படுறாரு. அது ஒரு மனநோய் மாதிரியான ஒரு விஷயமாக தான் எனக்கு தெரியுது. இவர் இப்படி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா? இவர் எப்படி நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா இவர்களை சுற்றி எப்பயுமே அதிகாரிகள் இருப்பாங்க, அலுவலர்கள் இருப்பாங்க, எம்எல்ஏஸ், மினிஸ்டர்ஸு, பத்திரிகையாளர்கள் அடிக்கடி சந்திக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே ஒரு கச்சமிச்சா கச்சமிச்சான்னு ஒரு சூழல் இருக்கும். எப்படி இவர் இதை சரிப்பட்டு வருவாரா? அதுக்கு இதை பற்றி ஏதாவது யோசிச்சிங்களா இந்த விஜய் ஆதரவாளர்கள் யாராவது? அவருக்கு அந்த கூட்டமே பிடிக்க மாட்டேங்குது, கூட்டமே பிடிக்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு பத்து நிமிஷத்தில் பேசிட்டு காருக்குள்ளே வந்து உட்காந்து கேரவனுக்குள்ளே அப்படி தான் இருக்கார். அது சரி, அது அவரோட கேரக்டர்னு வைங்களேன். அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. போய் அதை போய் அலசணும்னா இன்னும் அதை ரொம்ப டீப்பாக போய் நம்ம சில விஷயங்கள்லாம் நோண்டுற மாதிரி ஆயிரும். அதனால் அதுக்குள்ளே வந்து போக வேண்டாம். ஆனால் கொஞ்சம் வெளியே வரணும் இல்லையா, மக்களை சந்திக்கணும் இல்லையா? தவறு நடந்துருச்சு, அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த அடுத்த சனிக்கிழமை வரப்போகுது.
கொஞ்சமாவது ஏதாவது வருத்தம் இருக்கா அவருக்கு அப்படின்னு மக்கள் நினப்பாங்க இல்லையா? என்னடா அவன் உள்ளே போய் வீட்டுக்குள்ளே போய் கதவை அடைச்சிட்டு உட்காந்துக்கிறான், அதை நம்மளை பற்றி யோசிக்கிறானா யோசிக்கலையா, நம்ம வீட்டில் ஒரு இலவு விழுந்துருச்சு, இவனை பார்க்க போய் இலவு விழுந்த வீட்டை வந்து பார்க்கணுன்னு இவனுக்கு தோணாதா அப்படின்லாம் ஒரு மனிதன் நினைக்கணும்ல. எனக்கு என்னவோ இவரோட நடவடிக்கை, இவரோட ஆக்டிவிட்டி எல்லாம் பார்த்தா இந்த நாற்பத்தோரு கொலையையும் வந்து இவர் தெரிஞ்சே தான் பண்ணியிருப்பார், திட்டமிட்டே தான் பண்ணியிருப்பாருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இது ரொம்ப ஒரு காலையில் அவர் கிளம்புனது திட்டமிட்டே தாமதமாக கிளம்பியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம யூகிக்க முடியுது. நாமக்கல்லேருந்து கூட்டத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து வர்றதுக்கான டைமையும் வந்துட்டு ரொம்ப மெதுவாக மாப்பிள்ளை ஊர்வலம் மாதிரி வந்திருக்காரு. அதையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப திட்டமிட்டு இவர் இந்த சம்பவத்தை அப்படியே ஒரு ஆளும் தரப்புக்கு எகென்ஸ்டாக திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. எனக்கு அப்படி தான் தோணுது. அதை ஒரு டிஎம்கே கவர்மெண்ட்டு, திமுக அரசு தான் வந்துட்டு இந்த கொலைகளுக்கான பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளர்களை வச்சு ஒரு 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 நெரேட்டிவ் செட் பண்ணாங்க இல்லையா? அப்படி நம்ம உட்காந்து நாளைக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி ஒரு வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் காலையில் கிளம்புனது வேணும்னே காலையில் லேட்டாக கிளம்பியிருக்காரு, வேணும்னே மாப்பிள்ளை ஊர்வலம் மாதிரி வந்திருக்காரு. ஏன்னா ஒரு மத்தியானம் வந்து கரூரில் பேச வேண்டியவர் ஃபோக்கஸ் லைட்லாம் எதுக்கு வேணும்? மத்தியானம் பன்னெண்டரைக்கு தான் அனுமதி வாங்கியிருக்காங்க. அப்போ கரண்ட் கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வட்ட வெளிச்சத்தில் சூரியனோட வெளிச்சத்தில் வந்து பெருசாக கரண்ட் கட்டு வந்துட்டு கூட்டமாக இருட்டாக இருந்திருக்காது. ஸோ அப்போ அந்த இருட்டை ஏன் அவர் தேர்ந்தெடுத்தார்? நமக்கு அனுமதி வேணால் மத்தியானம் கேட்டுக்கலாம், போகலாம், நைட்டு போய் அதான் சம்பவம் பண்ண போகிறோம், நைட்டு சம்பவத்தை பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டாரா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் யோசித்து ஒரு நெரேட்டிவ் நம்ம செட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ தாவேகாக்காரங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நம்மளும் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுவோம். நம்மளுக்கும் முடியும்ல, நம்மளும் கதை எழுதுவோம்ல, நம்ம ஒரு கதை எழுதுவோம். அப்படி தான் இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அதை யாருமே புரிஞ்சிக்க மாட்டோம். கடந்த அஞ்சு நாளாக அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கான எந்த ஒரு வருத்தமுமே வந்துட்டு இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய தவெக காரங்களுக்கு இல்லவே இல்லை. அவங்க முழுக்க வந்துட்டு இந்த ரெண்டு பேரை வந்துட்டு ட்ரோல் பண்ணுறதுல தான் குறியாக இருக்காங்க. இந்த அழுதாங்க இல்லையா, அவங்க அந்த குழந்தைங்க இறந்ததை பார்த்துட்டு அழுதாங்க இல்லையா, அது அவங்கள வந்து அவங்கள தான் வந்து இவங்க ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் இறந்த வீட்டுக்கெலாம் போக வேணாங்க. ஒரு மார்ச்சரி, நீங்கள் உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுன்னா அங்கே மார்ச்சரி இருந்ததுன்னா காலையில் போய் உங்கள் போய் நில்லுங்களேன். ஒரு பத்து மணிக்கு மேலே பதினொரு மணிக்கு மேலே அப்படியே ஒவ்வொரு பணத்தையாக வெளியே தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வரும்போது ஒவ்வொரு பணத்துக்கும் ஒரு கதை இருக்கும்.
அதெல்லாம் சொல்லி சொல்லி அவங்க அழுவாங்க. அந்த பணம் பணத்தை உயிரோடு இருக்கும்போது நீங்கள் அவரை சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. அவர் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க அழும்போது உங்களை அறியாமே அழுக வரும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படி அழுக வராமல் இருக்காது. அப்படி உங்களுக்கு அப்படியும் உங்களுக்கு அழுக வரல வரலைன்னு வைங்களேன், ஒரு குழந்தை இறந்து கிடக்கிறத பார்த்துமே உங்களுக்கு அழுக வரலைன்னு வைங்களேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து விஜயாக தான் இருக்கணும். ஏன்னா விஜய்க்கு தானே அந்த ஒரு அந்த கவலை, வருத்தம், கண்ணீர் இதெல்லாம் எதுவுமே வராது இல்லையா? அது ஆக்டிங் தானே. ஆக்ஷன் அப்படின்னு சொன்னால் தானே அந்த கண்ணீர் வரும். அப்போ ஆக்ஷன் சொல்லிட்டு கட் அப்படின்னு சொன்னோடனே கண்ணீர் டக்குன்னு நின்றும். ஸோ அப்போ அப்படியே அவர் பழகியிருக்கார். அவரோட வாழ்க்கையை அவர் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒரு நடிகர் தானே, அவருக்கு அந்த அழுகிறது சிரிக்கிறதுலாம் வந்துட்டு யாராவது சொன்னால் தான் அது அவருக்கு தெரியும். அதனால் அவருக்கு அவரை மாதிரி எல்லாத்தையும் நினச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன் இந்த விஜயோட ரசிகர்கள் எல்லாருமே. மற்றவங்க வந்துட்டு விஜய் அழுகாதனால மற்றவன் எதுக்குடா அழுகிறான், இவன் எதுக்குடா அழுகிறான் அந்த பிள்ளைகளை பார்த்துட்டு, செத்து போன பிள்ளைகளை பார்த்துட்டுன்ற மாதிரி அப்படி ஒரு தாட் இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அப்படி உங்கள் நீங்களுக்குமே உங்களுக்குமே அழுக வரலைன்னா நீங்கள் எதுக்கு ஒரு மனநல மருத்துவரை போய் பார்க்குறது நல்லது. ஏன்னா ஒரு குழந்தை செத்து கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா கதறதெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தன் அழுகாமல் இருக்காங்கன்னா மனநல மருத்துவரை தான் போய் பார்க்கணும். சரி ரைட்டு, எதுக்கும் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும் இல்லையா, அப்படி அழுகிறவங்களை பார்த்து உங்களுக்கு ஒரு கிண்டல் பண்ணணுன்ற தோணி வந்தது அப்படின்னா நீங்கள் மனநல மருத்துவரை தான் போய் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதுதான் இந்த கடந்த ஒரு அஞ்சு ஐந்து நாளாக ட்ரோல் வந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணால் ஒவ்வொருத்தனும் விதவிதமாக அவங்கள ட்ரோல் பண்ணுறாங்க. நமக்கு இது சிரிப்பு வர மாட்டேங்குது. ஏன் வரும்? பிள்ளையை செத்ததை வச்சு இல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மால் வந்துட்டு விஜய் வந்து இந்த அந்த பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காப்புல. அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காப்புல. எனக்கு என்னவோ அந்த பாட்டை பாடுறதுக்காகவே தான் அவர் கரூருக்கு வந்த மாதிரி தெரியுது. ஏன்னா அவர் கரூரில் வேறு எதுவுமே பெருசாலும் பேசலை. அந்த பாட்டை வந்து அங்கே நின்று பாடணும்டா, அவனை வந்துட்டு வந்து ஏதாவது சம்பவம் பண்ணணுண்டான்ற ஒரு வெறியோடய வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு. ஏன்னா ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போகிறாங்க, அவர் தூக்கிட்டு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ஆறாவது நிமிஷத்தில் அவர் மேலே வந்து செருப்பு வந்து விழுகுது. ஆறாவது நிமிஷத்தில் செருப்பு வந்து விழுந்தோடனே அதுக்கப்புறம் தான் சுதாரிச்சுட்டு என்னன்னு பார்த்தா ஆம்புலன்ஸ் வரணும், இங்கே நிறையா பேர் வந்து மயங்கி விழுகிறாங்க, செத்து கிடக்காங்கன்னொடனே ஆம்புலன்ஸில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பேராக தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போன உடனே அப்புறம் நம்மால் கேட்குறாரு விஜய், பேர் என்னது ஆதவ் அர்ஜுனாட்ட, என்னையா அப்போ எப்படி ஆரம்பிச்சிடலாமா இல்லை நிப்பாட்டிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நீங்கள் போடுங்க, நீங்கள் ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்றாப்புல. ஏன் அப்படின்னா அப்பயே நிப்பாட்டி இருக்கலாம் கூட்டத்தை. ஆம்புலன்ஸ் வந்து இத்தனை பேரை வந்து தூக்கிட்டு போகும்போதே வந்துட்டு நிப்பாட்டி இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்மளால் என்ன பண்ணுறாப்புல, ஐயோ அந்த பாட்டை கம்போஸ் பண்ணி கொண்டு வந்தோமே, அந்த பாட்டை இன்னைக்கு பாடினா தானே இந்த இடத்துக்கான வேல்யூ, இந்த இடத்துல நின்று அந்த பாட்டை பாடணும்னா நம்ம வந்து ஒரு ஒரு அதுதானே நமக்கான ஒரு அரசியலுக்கான ஒரு லாபமே அதுதானே, அந்த பாட்டை கொண்டு வந்தது தானே நம்மளோட லாபம்னு சொல்லிட்டு அவர் நம்மால் வந்து பாட்டை பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடுறாப்புல. நமக்கு என்ன தோணுதுன்னா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடுறீங்க, அப்போ பிளாக் டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு நம்மளும் பாடலாம்ல. ஏன்னா பிளாக் பிளாக் டிக்கெட்டில் பணம் சம்பாரிச்சு தானே கோடி கோடியாக இப்போ வீடை கட்டி வசதி வாய்ப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல விஜய். நம்மகிட்ட கொள்ளையடிச்சு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. அப்போ நம்மளுமே வந்துட்டு பிளாக் டிக்கெட் ஆயிரம் ரூபா, பிளாக் டிக்கெட் ஆயிரம் ரூபா, தற்கொலை விஜய் ஆயிரம் ரூபா, தற்கொலை விஜய் ஆயிரம் ரூபான்னு சொல்லி நம்மளும் பாடலாம். அது நமக்கு தேவையில்லைன்னு வைங்களேன், நம்மளும் கம்போஸ் பண்ணலாம், பாட்டலாம். நம்ம இவங்களை ட்ரோல் பண்ணுற விஷயம் கிடையாது இது. ஏன்னா இவங்க எல்லாத்தையுமே ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த நாற்பத்தோருனா நாற்பத்தோரு பேரோட மரணத்தை நம்மளை நம்ம மனசுலேருந்தே வந்துட்டு அதை அழிச்சிருவாங்க போல தெரியுது. நம்மளுமே வந்துட்டு இந்த ட்ரோல் மெட்டீரியலுக்குள்ள போய் இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அந்த நாற்பத்தோரு பேர் சத்தத்தை நம்மளை மறக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் ரொம்ப திட்டமிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ அவங்க ஏதோ வருத்தத்தில் இருக்கிற மாதிரி, விஜய் அப்படி சோகத்தில் இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஏங்க ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க. ஆயுத பூஜை எதுக்கு? அந்த வண்டி வந்துச்சுல, அந்த பொண வண்டி, அந்த ம மஞ்சள் கலர் சிகப்பு கலர் பெயிண்ட் அடித்து வந்த அந்த பொண வண்டிக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்காங்க இன்றைக்கி. மாலையை போட்டு சந்தனத்தை தெளித்து, எப்போ வந்து அந்த வண்டிக்கு வந்து நீங்கள் ஆயுத பூஜை கொண்டாடுவீங்க? அது வந்து லாபம் வரணும் அப்படின்றது தானே. அப்போ இந்த வண்டினால உங்களுக்கு லாபம் அப்படித்தானே? ஸோ அப்படித்தானே நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ இந்த வண்டியை வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க. இந்த வண்டி இருக்கிறதுனால தான் இத்தனை பேரை காவு வாங்க முடிஞ்சிச்சு. இந்த நாற்பத்தோரு பேரை அந்த வண்டிக்கு பூஜையை போட்டால் தான் அடுத்த கட்டத்தை நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியும் அரசியலில். இதெல்லாம் தானே. அதாவது இன்றைக்கி முத்துகிருஷ்ணன் எழுத்தாளர் முத்துகிருஷ்ணன் அவர் வந்துட்டு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு அளித்து வந்த பேட்டி ஒன்று பார்த்தேன். அதில் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார், ஏங்க ஒரு இத்தனை நாள் ஆச்சுங்க, ஒரு ஒரு இரங்கல் கூட்டம் எங்கேயாவது வச்சாங்களாங்க அந்த கட்சியில் வந்து நாற்பத்தோரு பேர் செத்து இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி இரங்கல் கூட்டம் வைப்பாங்க இல்லையா? செத்தவன் வீட்டில் போய் நிற்கலை எவனுமே, போய் பணத்தை தூக்கி போடுறதுலேருந்து ஒரு அரசியல் கட்சின்னா அதெல்லாம் பண்ணும். ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் ஏதாவது நடந்துருச்சுன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களில் வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள்லேருந்து தொண்டர்கள்லாம் வந்துட்டு அங்கே நின்று எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அந்த இறந்த வீட்டில் பார்ப்பாங்க. அது அதெல்லாம் கூட பண்ணலை, நீங்கள் தப்பிச்சு ஓடுனீங்க, தப்பு பண்ண ஐயோ கொலை பண்ணிட்டோமே அப்படின்ட்டு பயந்துட்டு ஓடிட்டீங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறமாவது ஒரு இரங்கல் கூட்டம், ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்திருப்பீங்களான்னு கேட்டார். ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்திருப்பீங்களாடா?
அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று கேட்டார். ஒரு கொடி அறக்கம்பத்தில் பட பறக்க வைக்கணுன்ற ஒரு அடிப்படை அறிவாவது இருக்காடா, அதையாவது பண்ணியிருக்கலாம்லடா அப்படின்னாரு. நாங்கள் எங்களோட கொ எங்களோட கொடியை ஒரு அரைக்கம்பத்தில் பறக்க விட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. நீ பறக்க விடுற பறக்க விடல, ஒரு செய்தியை அதை ஆக்கியிருக்கலாம்ல. இதுதான் அரசியல். இந்த அரசியல், அந்த அரசியல் அறிவே இல்லாமல் நீங்கள்லாம் வந்துட்டு என்னத்தை அரசியலை பண்ணி பிடுங்கி என்னத்தை பண்ண போகிறீங்கன்னு தெரியல. எனக்கு அதுதான் தோணுச்சு. இவர் வந்துட்டு என்னடா இவர் கொடி அறக்கம்பத்தில் பறக்க விடணும், இரங்கல் கூட்டம் நடத்தணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க ஆயுத பூஜை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இனி அடுத்து தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டாங்க அவங்க. இந்த வண்டியை வச்சு இந்த வண்டியை வச்சு நீ தீபாவளி கொண்டாட போகிறாங்க, பொங்கல் கொண்டாட போகிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் எத்தனை பேரை பழி வாங்க போகிறாங்க, எத்தனை பேரை வந்து சாகடிக்க போகிறாங்கன்னு தெரியல இந்த வண்டியை வச்சு. நம்ம செருப்பு தூக்கி எறிஞ்சதை பற்றி நம்ம முத நாளே வீடியோ போட்டோம். செருப்பு தூக்கி எறிஞ்சதெல்லாம் வந்துட்டு அவங்க மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்காங்கன்றதை மக்கள் தெரிவிக்கிறதுக்காக அப்படின்றது இன்றைக்கி தான் எடுத்து நியூஸ் செவன் சேனல் வந்து அதை வந்து செய்தியாக்குறாங்க. அவ்வளோதான். மீடியாக்கள் வந்துட்டு இவ்வளோ லேட்டாக இருக்காங்க, அவ்வளோ லேட்டாக. ஏன்னா அவங்களுக்கு அது அது வேறு மாதிரி நேரட்டிவில் கொண்டு போகணுன்றது தான் அவங்களுக்கு விஜய் தரப்புலேருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா இங்கே புதிய தலைமுறை, நியூஸ் செவன், இந்த மாதிரியான சேனல்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த சேனல்கள் எல்லாமே அவருக்கு பின்னாடியே புடனிக்கு பின்னாடியே போகிற சேனல்கள். அவங்களுக்கு வந்து விஜயை பாதுகாக்கணும், விஜய்க்கு வந்துட்டு ஹைப்பை கொடுக்கணும், விஜய் வந்துட்டு இங்கே ப்ரொமோட் பண்ணணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டா. அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பாவம், அது அது அவங்க அவங்களுக்கு என்ன செய்யணும்ல சொல்ல முடியும். அவங்களுக்கும் வருமானம் வரணும்ல. ப்ரொமோட் பண்ண இப்போ அண்ணாமலையை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ அடுத்து விஜயை ப்ரொமோட் பண்ணணும். நீ அடுத்தடுத்து இப்போ விஜய் நம்ம இப்போ ஒவ்வொருத்தரையாக வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவன் அவனோட அம்ப அவனோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் அவன் அம்பலமானோடனே அடுத்த ஆளை கொண்டு வந்து இறக்குறது, அப்போ மறுபடியும் அவனுக்கு கை கொடுக்குறது, அப்போ அவனை நம்ம வந்து அவன் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றுறது, இப்படி மாறி மாறி பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா நமக்கே ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிருது. ஆனால் மக்கள் வந்துட்டு புதுசு புதுசாக ஆள் வந்தோடனே ஐ ஐ புதுசாக வந்துட்டேன், ஐ புதுசாக வந்துட்டேன். என்னென்னா டிஎம்கேவை காலி பண்ணணும். எங்களோட மெயினான அஜெண்டா டிஎம்கேவை காலி பண்ணணும். ஏன் டிஎம்கே காலி பண்ணணும்னு இவ்வளவு குறியோடு இருக்காங்கன்னா, டிஎம்கே பண்ண ஒர்க்கு அப்படியான ஒர்க்கு, பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு கருத்தியலோடு அவங்க ஒர்க் பண்ணுறதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஒர்க்கு தான் வந்துட்டு பாப்பா வந்துட்டு இப்படியான ஆட்களை எல்லாம் உருவாக்கி உருவாக்கி விட்டு பொது சம் பொது சமூகத்தில் அமைதியை குலைக்கிறது, அது மூலமாக வந்துட்டு எதையாவது அறுவடை பண்ணுறது, இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குது. பார்ப்போம். சரி, நாளைக்கு ஒரு புது நேரேட்டிவோட விஜய் தான் அந்த கொலையை பண்ணார் அப்படின்னு ஒரு நேரேட்டிவோட சந்திக்கிறேன். நன்றி.